சுத்தமான கலப்படமற்ற கருப்பட்டி உற்பத்திக்கு பெயர் போன இடமென்றால் அது யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு தான். கீரிமலை வீதி பண்டத்தரிப்பு பகுதியில் உள்ள பனை வெல்ல உற்பத்தி தொழிற்சாலையில் இந்த கருப்பட்டி பனையிலிருந்து எடுக்கின்ற பதநீர் மூலம் உற்பத்தி செய்யப்படுகின்றது.
இப்போ ஆரம்பத்தில் வந்து பனையிலேருந்து கல் தான் பெரும்பாலும் வேறுறது. கல்லுக்கு அந்த முட்டி இருக்குது, அதில் வந்து சுண்ணாம்பு பூசி அதுலேருந்து வாரது வந்து பதநீராக கற்பனை பதநீராக எடுக்கிறாங்க. அதை எடுத்து அதை அங்கத்தவர் மாதிரி கொள்ளனை செய்யும் போது நாங்கள் இங்கே எடுத்துன்னு வந்து இதே மாதிரி ஒரு ஃபேன் இருக்குது. இந்த ஃபேனில் நாங்கள் அந்த கற்பனை பதநீரை ஏற்றி கற்பனை பதநீரை விடுவோம்.
அதாவது சீவல் பனையின் பாளையை தயார் செய்கின்றனர். அதன் பின்னர் முட்டியினுள்ளே சுண்ணாம்பு பூசுகின்றனர். வடிகின்ற பனம்பானமானது நேரம் ஆக ஆக நொதித்து கள்ளாக மாற்றமடையும் என்பதால் அதனை தடுப்பதற்கே இவ்வாறு சுண்ணாம்பு பூசப்படுகின்றது. இதன் மூலம் பதநீர் அல்லது கருப்பணி தயாரிக்கப்படுகின்றது. இவ்வாறு பெறப்படுகின்ற பதநீரை பண்டத்தரிப்பு பகுதியில் உள்ள கருப்பட்டி உற்பத்தி தொழிற்சாலைக்கு வழங்கும் போது அவர்கள் அதனை பொறிமுறைகளுக்கு உட்படுத்தி கருப்பட்டியாக உற்பத்தி செய்கின்றனர்.
தெளிவெடுத்து திருப்பி நாங்கள் அந்த ஃபேனுக்கு ஊற்றி எரிப்போம். இந்த சுண்ணாம்பு தன்மை மட்டும் வெட்டி அதை கொண்டு நாங்கள் வேறு வேறு தேவைகளுக்கு எடுத்து எடுத்துக்கொள்வோம். அது வந்து நாங்கள் இப்போ தெளிவு விட்ட தெளிவு இருக்குது தானே, அதை வந்து ஃபே ஃபேன் ஃபுல்லாகவே இருக்கும். அதை எரிக்கிற நாங்கள் ரெண்டு ஹவர்ஸ் மூணு ஹவர்ஸ் வச்சு நாங்கள் எரிச்சு கொண்டே இருப்போம். எரிக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு சென்டிமீட்டர் ஒன்றரை சென்டிமீட்டர் அளவில் வந்து பானித்தன்மையான ஒரு பொங்கி வரும்போது தெரியுமுங்க பானித்தன்மை புற புற இதில் வரும் புற வடிவங்களாக வரும்போது தெரியுமுங்க அந்த பானி பானி தடிப்பாய் தன்மை. அப்புறம் இறக்கி வச்சிருவோம். இறக்கின அப்புறம் நாங்கள் பொட்டில் இருக்குது, பொட்டில் விட்டு மூ மூடி அடிச்சுட்டு எங்கள் ஸ்டோரில் வைப்போம். இதே வந்து நாங்கள் ப பனங்கட்டியை உடனே எடுக்க போகிறோம்னு சொன்னால் அது அப்படியே வச்சு நோமல் நோமல் பதத்தில் எரிச்சு கொண்டு வர வர ஒரு இறுகின தன்மைக்கு வந்துடும். இதை நாங்கள் வந்து நார்மலாக எரிச்சு கொண்டு இருக்கும்போது எண்ணெய் இருக்குது, எண்ணெய் ஒரு லைட்டாக கொஞ்சம் விடுவோம். விட்டால் அது வந்து முருகின தன்மைக்கு கொண்டு வந்து ஒரு களித்தன்மையான ஒரு பொருளாக வரும். இந்த பதத்தில் எடுத்து நாங்கள் இறக்கிட்டு துடுப்பார் இருக்குது, துடுப்பு துடுப்பை வச்சு நாங்கள் நார்மலாக உலா இந்த ஆற்றி கொண்டு இருப்போம். இறுகிற தன்மை வரைக்கும் வலிச்சு எடுத்துட்டு எங்களோட அச்சு இருக்குது, ஒவ்வொரு அச்சு இருக்குது, வட்ட வட்டமட்டா வட்ட அச்சு, சதுரமட்டா சதுர அச்சு இருக்குது, ஓலை குட்டான் இருக்குது, ஒவ்வொரு அந்த இருக்குது. அந்த களித்தன்மையாகவே விட்டுருவோம். நான் வந்து அது உறைஞ்சு இறுகி வந்துடும். புரியுது? அது வந்து பனங்கட்டியாக ஓகே, நார்மலாகவே பனங்கட்டியாக ஆகிடும்.
இவ்வாறு தயாரிக்கப்படும் பனங்கருப்பட்டி நீரிழிவு நோயாளிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறுகின்றனர். தற்போது இந்த பதநீர் உற்பத்தியாளர்களின் எண்ணிக்கை குறைவடைந்து வருகின்றது. இதனால் எதிர்காலத்தில் இந்த உற்பத்தி அழிவடைந்து விடக்கூடிய துர்பாக்கிய நிலை காணப்படுவதாக இந்த உற்பத்தியாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.